Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபிங்க. குட்டீஸ்க்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது எனக்கு வேணாம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாம் அப்படின்னு நான் இன்றைக்கி குட்டி குட்டி ட்ரிக்ஸோடு சொல்லித்தரேன். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்துட்டு பூரி மசாலுங்க. அந்த பூரிக்கு செய்யக்கூடிய மசால், அந்த கிரேவி வந்துட்டு ஹோட்டலில் வர்ற அதே கன்சிஸ்டன்சியில் எப்படி செய்கிறது அப்படின்னாங்க டிப்ஸோட ஷேர் பண்ணுறேன். ஸோ கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக வாயில் கடிப்படுங்க, நல்லாயிருக்கும் அது வந்துட்டு. ஸோ இதுக்கப்புறம் நல்லா வந்து எண்ணெயில் பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்துட்டு சேர்க்கும்போது அதோட அரோமா வந்துட்டு அந்த பூரி மசாலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 8லேருந்து ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா இந்த ஒரு ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்படி சேர்க்கணுன்னா ஒரு சின்ன தக்காளி சேர்த்தா போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், உருளைக்கிழங்கு வந்து தனியாக வேக வச்சு கையில் மசிச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே வந்து உருளைக்கிழங்குல நல்லா இறங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி, இது வந்து ஒரு சின்ன டிப்புங்க. ஃபஸ்ட்டே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை லைட்டாக வேக விட்டு எடுத்துட்டு அப்புறம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக கடலை மாவு சேர்த்துறாதீங்க. அந்த உருளைக்கிழங்குல நம்ம மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டிருக்கோம்ல, அந்த வெங்காயம் தக்காளியோட எசன்ஸ் எல்லாமே உருளைக்கிழங்குல உள்ளே இறங்கணுங்க. இறங்கி கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் சொல்கிறேங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் சேர்த்துறாதீங்க. தண்ணியில் சேர்த்து கலந்துட்டு கடலை மாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் கொதிக்க விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ ஹோட்டலில் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமோ, ரொம்பையும் கிரேவியாக இது இறுக்கமாக இல்லாமல் ரொம்பையும் தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ சூப்பராக சுட சுட குட்டி குட்டியாக பூரி, பலூன் பூரி எல்லாம் போட்டுட்டு பூரி வந்துட்டு எப்படி நல்லா உப்பி வரும் அப்படின்னு சொல்லி அதுக்கான டிப்ஸும் வந்துட்டு அடுத்தடுத்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ நம்ம வந்துட்டு இந்த பூரி மசால் வச்சு சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி ட்ரை பண்ணணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.